இன்னைக்கு நேரடியாகவே வந்துட்டு இருக்கும்போது விஜய் மாதிரியானவங்க வருகை ஒருவேளை இந்த உடசலை எல்லாம் அந்த சிறுபான்மை சமூகம், சிறுபான்மை சார்ந்த ஜாதிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து இவருக்கு உருவாக்கி கொடுத்துருமோ அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரில இதை தோணுது.
திமுகவில் அதிமுகவில் மாவட்டங்களில் வட்டங்களில் பதவி கிடைக்காத நிலைமையில தான் நிறைய பேர் திமுக தேமுதிகவுக்கு போனாங்க போனாங்க இப்போ நீங்கள் சொல்கிறது கிட்டத்தட்ட அப்படி வரலாம் அங்கேயும்.
போனாங்க இல்லை, அது வந்து தேமுதிகவில் அந்த நிலை இருந்தது.
ஆனால்
ஆனால் விஜயில் அது தெரியல, இது வரைக்கும் தெரியல
இல்லை அது தெரி இல்லை அது தெரியலன்னா இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கசப்பான உண்மையாக வேணா இருக்கலாம், அது vijayakanthஐ விட விஜய்க்கான ஃபேன் பே பேஸுங்கிறது ரசிகர் கூட்டங்கிறது அதிகம் அதிகம்
ரொம்ப. ஓ இல்லை, அது மட்டும் இல்லை, ஒன்றும் ஒரு வேட்பாளர் அறிவிக்கல.
இல்லை இல்லை அது ஒன்று.
வேட்பாளர் அறிவிக்கும் போது அவங்கெல்லாம் வந்துருவாங்கல்ல,
இன்னொன்று, நீங்கள் வந்து பொதுவாக ஒருத்தர் புதுசு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஒரு பெரிய லெவலில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால் வேறு கட்சியிலேருந்து ஆளை உள்ளே இழுத்து போட்டு அவர் தான் அந்த உத்திகளை தீர்மானிப்பார். நீங்கள் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறோன்னு சொன்ன உடனே இரண்டு பேர், ஒருத்தர் தமிழருவி மணியன், இன்னொன்று அர்ஜுன் மூர்த்தி. அர்ஜுன் மூர்த்தி பிஜேபிக்காரர், அவர் உள்ள டிக் போடுறாங்க. இவங்க தான் தீர்மானிக்கிறதா இருந்தாங்க.
தீர்மானிக்கிறாங்க, மாத்துறாங்க. ம்
அப்படி எதையும் இவர் செய்யலை.
விஜய் செய்யலை.
அந்த மாதிரி இப்போ ஆதவ அர்ஜுனாலாம் ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆதவ அர்ஜுனாவுக்கு வேற வழி இல்லாமல் அங்கே போய் சேர்ந்திருக்காரு, அங்கே போய் சேர்ந்து
ஆமாம், வேற வழியெல்லாம் இல்லை. இங்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு அங்கே போய் சேர்ந்துருக்காரு.
அங்கே போய் சேர்ந்திருக்காரு வழியா இருக்கலாம்.
இல்லை ட்ரைனிங்க்கு அனுப்பிச்சு ஏற்றிருக்கிறாரான்னு தெரியல.
ஆனால் இப்படி இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனை வந்து வன்னியர் சங்கம் அப்படிங்கிற பேரை பாட்டாளி மக்கள் கட்சியின் மா வரும்போது அவரை தூக்கி அங்கே உள்ள போட்டுக்கிட்டதை நம்ம பார்த்தாங்க. அது மாதிரி தேமுதிகன்னு வரும்போது அவர் தான் கூப்பிட்டுக்கிட்டாங்க. இவர் நம்ம உத்திகளெல்லாம் சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு. ஆனால் விஜய் பொறுத்த வரைக்கும் இது மா இது மாதிரி யாரையும் யாம் வரலையா
உத்தி சொல்கிற ஒன்றும் ஒருத்தர் வரல வரல இல்லை ம திரைமறைவில் இருக்காங்களா?
இருக்கலாம், இல்லை இவர் விரும்பலையா, இன்னொன்று இப்படி எல்லாமே
சரி, இல்லை அவங்க அப்பாவே மிகப்பெரிய திரைமறைவு அரசியல்வாதி தானே. சந்திரசேகர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து சாதாரணமானவர் இல்லையே. அந்த காலத்திலேயே நீங்கள் வந்து நீதிபதிகளை நீதித்துறையவே நொறுக்கிற அளவுக்கு படங்கள் எடுத்தவர்ல. சட்டம் ஒரு இருட்டறை மாதிரியான படங்கள்ல என்ன சாதாரண படங்களா?
அதான் இல்லை அவரை இவர் எந்த அளவுக்கு முழுசா நம்புறாருன்னு தெரியாதுல்ல,
ஒருவேளை அவரோட பிள்ளைகளை இவருக்கே நமக்கே எல்லாம் தெரியும், இது எதுக்கு மற்றவங்கன்னு நினைக்கலாம்.
இருக்கலாம். அதனால அப்படி ஒரு இதை வந்து அவங்க நம்ம நம்ம பார்க்குறோம். நம்ம இன்னொன்று என்னன்னா, விஜயுடைய பொதுக்கூட்டங்களுக்கு முன்னாடி விஜய் பற்றிய நம்முடைய கணிப்பே வேற.
ம் ஆமாம், அவர் பிரச்சார கூட்டங்களுக்கு முன்னாடி நம்மளோட கணிப்பு வேற.
நம்ம என்ன சொன்னோம், நம்ம என்னதான் நடந்தாலும் திமுக அதிமுக தான் போட்டி அப்படித்தானே. இப்பயும் நான் தான் சொல்றேன், இப்பயும் திமுக அதிமுக போட்டி தான் நான் நினைக்கிறேன் நான். ஆனால் ஒருவேளை அது உடையலாம். இப்போ இப்போ நாம் வர்றது இன்னும் நாள் போக போக நம்ம என்ன சொல்ல போறோம் அது வேற.
இன்னும் என்ன வேணா ஆகலாம்.
என்ன ஆ ஆமாம், இல்லை இன்னொரு இன்னொரு பக்கம் இப்போ திமுகன்னு சொல்லும்போது நம்ம ஏன் சொல்ல வரோம்னா, ஒன்று திமுகவுடைய கூட்டணி அப்படி இருக்கு இப்படி இருக்கு அதெல்லாம் தாண்டி விஜயே என்ன சொல்றாப்புலன்னா, போட்டி எங்களுக்கும் திமுகவுக்குங்கிறாரு.
இப்போ இப்போ இருக்கிற சூழலுக்கு ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு தான் போட்டின்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும்.
ஆமாம், அதே நேரத்தில் அவர் இன்னொரு விஷயத்துல விவரமா இருக்காரு. என்ன அப்படின்னா, பிஜேபியும் எதிர்க்கிறாரு. நீங்க அப்ப என்னன்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகள் வேணும் நமக்கு.
பாஜக போ ஓட்டு போகாமல் பார்த்துக்கணும்,
இல்லை, பாஜக பாஜகவோட எதிர்ப்பு வாக்குகள் நமக்கு வேணும் நமக்கு.
வேணும் வேணும்
அது போக தன்னுடைய வாக்குகள் வேணும்.
வேணும். seeman வாக்குகளும் வேணும்ல,
திமுகவையும் அதிமுகவையும் விரும்பாத, அதாவது seeman வாக்கு, திமுகவையும் அதிமுகவையும் விரும்பாத ஒரு செக்ஷனு அது seeman வாக்கு.
அந்த செக்ஷனோட வாக்கு seeman வாக்கு
இப்படி இப்படி ஒரு கணக்கு போட்டு தான் அவர் இதில் நிற்கிறாரு.
இயங்குறாரு.
இதுதான், இது வருமா வராதா
இல்லை, இது ஒரு அரசியல் கணக்காக வருது, சினிமா கணக்கு இல்லை, இது ஒரு அரசியல் கணக்கு, சரியான கணக்கு தான்.
அரசியல் கணக்கு. இது ஒரு அரசியல் கணக்கு. இது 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 நடந்தா அவர் நினைச்ச மாதிரி நடக்கலாம்,
சினிமா கதாநாயகன் இவ்வளவு நுட்பமாக அரசியல் கணக்கை தமிழக மக்களுக்குள்ளே பூந்து ஒரு கணக்கு போட்டுட்டு அரசியலுக்குள்ளே வரும்போது, அது தேர்தல் அரசியலுக்குள்ளே சட்டுன்னு வந்து இறங்கும்போது, ஏன் நம்ம முன்னோடி அரசியல் தலைவர்கள்லாம் இந்த உத்தியை வந்து அவ்வளோ சிறப்பாக வகுத்துக்கலை? அவங்களுக்கு இது என்ன பாடம் சொல்லுது? எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் திட்டம் பண்ணணும்? எம்ஜிஆர் வந்து வந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு வந்து ஆதரவு தெரிவித்து எம்ஜிஆர் கூட்டணி சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து கட்சி வந்து இன்னும் கீழே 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 போய் இன்னைக்கு கூட்டணி தான் அப்படிங்கிற லெவலுக்கு மற்ற கட்சிகள்லாம் போயிடுச்சு. வைகோ உட்பட, சிபிஐ உட்பட, சிபிஎம் உட்பட மற்ற மாற்றுக் கட்சிகள் எல்லாமே அதிமுகவா திமுகவா இப்படி கூட்டணியாகவே போய் போய் சிரித்து போயிருச்சு. ஆனால் நேற்று வந்த விஜய், நேற்று வந்த vijayakanth, நேற்று வந்த seeman, இப்படியான நட்சத்திர பட்டாளம் வந்து ஒரு ஒரு நுட்பமான வேறொரு அரசியல் கோணத்தில் அணுகும்போது ஏன் நம்ம அந்த நுட்பத்தை எடுத்துக்க கொள்ளக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க ஏன் வளர்த்துக்கல? இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்லிடுறேன். தமிழ்நாட்டுடைய மொத்த ஜனத்தொகை இன்னைக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஓட்டு வந்து அஞ்சரை கோடி ஆறு கோடி என்னமோ கணக்கு சொல்லியிருக்காங்க. ஆறு கோடியில் நீங்கள் எவ்வளவு இளைஞர்கள், எவ்வளவு முதியவர்கள், எண்பது வயது கடந்தவங்க எத்தனை, எழுபது வயது கடந்தவங்க எத்தனை கணக்கு போட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி பேர் போயிடும். அதில் ஓட்டு போடாதவங்கள பாதி பேர் போயிடுவாங்க. பக்காவாக இளைஞர் பட்டாளமாக நிற்கிறது நாலு நாலரை கோடி பேர். நாலரை கோடி பேரோட ஓட்டில் ரெண்டு கோடி பேர் ஓட்டு வாங்குறவங்க மிகப்பெரிய வெற்றி. அவ்வளோவெல்லாம் கிடையாது. ஒரு முப்பது சதவீதம் வாங்கினாவே வெற்றி, ஒன் ஒன் தேர்டு அப்படிங்கிற அளவில் வந்தாவே வெற்றி.
வெற்றி தான்.
அதாவது ரெண்டு கோடி ஓட்டு வாங்கினா வெற்றி அப்படிங்கிற நிலையில் இருக்கும்போது இந்த இளைஞர்கள் எந்த காலத்திலிருந்து உருவாகுறாங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். எம்ஜிஆர் சினிமா மூலமாக ஒரு அரசியல் பிரச்சாரத்தை செஞ்சார்.
அதனால் அந்த காலகட்டத்தில் இளைஞர்களோ இளைஞிகளோ எல்லாருமே எம்ஜிஆரை பின்பற்றக்கூடிய ஆளுகளாக இருந்தாங்க. அதில் கொஞ்சம் பேர் சிவாஜி கணேசன் பின்னாடி நின்னாங்க. சிவாஜி சொல்லக்கூடிய காமராஜர் காங்கிரஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே கொஞ்சம் பேர் வந்தாங்க. அதனால் அவர் ஒரு பக்கம் நின்று மக்களை வந்து அரசியல் மயப்படுத்துறதுல இருந்தார். இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் திமுக அப்புறம் அதிமுக கொடிகளை பிடிச்சி அந்த தத்துவார்த்தை திராவிட பெரியார் இதெல்லாம் கொண்டு போனார். அப்படிங்கும்போது ஒரு அளவுக்கு ஒரு பல்காக இளைஞர் பட்டாளத்தை இந்த சினிமா ரெண்டுமே கொண்டுட்டு போச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதுகளில். இவங்க சினிமாவிலிருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. இவர் ஆட்சிக்கு வந்துட்டார். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் தமிழ்நாட்டு மீட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா சினிமா மட்டுமே நம்பி உருவான இளைஞர் பட்டாளம், அரசியல் மயப்படுத்தப்பட்ட இளைஞர் பட்டாளத்துக்கு அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி தான் ரஜினி கமல்னு போனாங்க. ரஜினி கட்சி ஆரம்பிப்பார்னு போய் வீணா போன கும்பல் பெரிய கும்பல். கமல் கட்சி ஆரம்பித்து வருவார் அப்படின்னு போன கும்பலெல்லாம் ரசிகர் மன்றம்னு அறிவிச்சு நற்பணி மன்றம்னு ஆரம்பித்து ரத்த தானம் கொடுங்கன்ட்டார் ஒரு கட்டத்தில். ஒருவேளை அப்போவே இவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா கூட கொஞ்சம் மேலே வந்திருப்பாருன்னு நம்ம சொல்லலாம். அப்போது இந்த ரஜினி kamalhasan இடையில ஒரு வெற்றிடத்தை உருவாக்குனாங்க. அப்படிங்க வெற்றிடத்தை உருவாக்கும் போது கணக்கா இந்த தேடு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவை வந்தவர் vijayakanth. vijayakanth உக்கு ஒரு பெரிய வரவேற்பெல்லாம் பெருசாக கிடையாது. அவர் கேப்டன் பிரபாகரன் ஒரு படத்தை வந்து ஒரு அலையன் இது மாதிரி எடுத்தார். அந்த மாதிரியான மனிதருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் கட்சி கட்டினார். ஒரு ஏரியாவுக்குள்ளே போகிறாரு, நாற்பது நாள் ஷூட்டிங்னா வாரத்தில் ஒரு நாள் அவருக்கு லீவுன்னா அந்த நாளில் போய் ஒரு பத்து இடங்கள்ல கொடியேற்றுவார், ரசிகர் மன்றத்தை ஆரம்பிப்பார். அந்த ரசிகர்களுக்கு பதினாலு வயசு பதினாறு வயசு தான் இருக்கும். இப்படி கொச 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 கொசன்னு கட்சிகளை ஆரம்பித்து ரசிகர் மன்றங்கள் உருவாக்கி அதையே ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தொடர்ந்து பண்ணி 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 அவங்களுக்கு செலவுக்கும் அங்கே கொடுத்துட்டு வந்துடுவார். அவங்க கிட்டவே காசு கொடுத்து வண்டியை வாகனம் ஏற்பாடு பண்ணி இவர் ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு வர வைப்பார். இப்படி ஆகி ஒரு இருபது வருஷம் புடம் போட்டு அடகாத்து உருவாக்குனது தான் தேமுதிக. அதனால தான் அவருக்கு ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்க. ஆனால் இந்த மாதிரியான மாயைகள் எதுக்குள்ளேயும் சிக்காம விஜய்ங்கிறவர் வெறும் நடிப்பு மட்டுமே. முதல்ல அவரோட ஆரம்பகால படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபெயிலியரான படம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு அது என்ன கவர்ச்சி நடனம் போட்டு நடிகைகளோட ஆடிட்டு இருந்தவர் இப்படி வருவார்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டார். இன்னைக்கு இவர் வந்தோடனே ஒரு பெரிய சுனாமி மாதிரி கூட்டம் வருது. இது ஓட்டாகுமா ஓட்டாகலையாங்கிறதெல்லாம் காலம் தீர்மானிக்கும். ஆனால் இந்த நடிகர் பின்னாடி இவ்வளோ பேர் போகிறாங்களே அப்படிங்கிற பேச்சு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே இன்னைக்கு மாறி வந்து நிற்கிது. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு வருஷத்துக்கு வந்து பத்து லட்சம் பத்தரை லட்சம் பேர் வந்து டென்த் எழுதி பாஸ் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். அந்த பத்து லட்சம் பேரில் வந்து ப்ளஸ் டூ எழுதுறவங்க ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் பேர் எட்டரை லட்சம் பேர்னு ஆயிடுறாங்க. ஒரு ரெண்டு லட்சம் பேர் குறைஞ்சிடுறாங்க. ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு லட்சம் பேர் குறையிறாங்க, ட்ராப் அவுட் ஆகுறாங்க. இது எதுக்கு ஒரு கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாவது படிக்காமல் ட்ராப் அவுட் ஆனவங்க எட்டில் ஏழில் ட்ராப் அவுட் ஆனவங்க ஏறத்தாழ இதே கணக்கில் இருக்கலாம். ஒரு பத்து லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் இளைஞர்கள் வருஷத்துக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகுறாங்க. எம்ஜிஆர் காலத்திலிருந்து நீங்கள் கணக்கெடுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தேழு கூட விட்டுருங்க, எண்பது எண்பதுலேருந்து கணக்கெடுத்தால் அதில் ஒரு இருபது, இதில் ஒரு இருபது, நாற்பது, நாற்பத்தஞ்சு வருஷம். நாற்பத்தி அஞ்சு வருஷமாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் மயப்படுத்துறது இல்லாமையே போச்சு. எம்ஜிஆர் கிட்ட கூட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மாதிரியான இவங்கெல்லாம் பாட்டு கொடுத்து ஒரு லட்சிய நோக்கோட ஒரு லட்சிய நடிகரை செயல்பட்டார். இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ லட்சியம் இருக்குன்னு தெரியல. ஒருத்தர் போடுறாரு இன்னைக்கு பதிவில், எம்ஜிஆர் கிட்ட லட்சியம் இருந்தது, அவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மூலமாக பாட்டுகள் எல்லாம் தட்டி எழுப்பினாரு, மருதகாசி பாட்டுகள் மூலமாக தட்டி எழுப்பினாரு, தூங்காதே தம்பி தூங்காதே பாட்டெல்லாம் பண்ணாரு.
ம்.
அவர் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல சிகரெட்டு கூட குடிச்சு பழக்கியிருக்க மாட்டார், ஒரு இடத்துல ஒரு தப்பான எண்ணங்களை உருவாக்க மாட்டார். அப்படி ஒரு உத்தமமான ஒரு தன்மையை மக்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் இப்பத்த நடிகர்களை அவரோட ஒப்பிடாதீங்கன்னு நியாயம்தான். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய கலாச்சாரம் அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி, இந்த சினிமா நடிகர்கள் பின்னாடி போனவங்க, ரசிகர்களாக இருந்தவங்க, பிளாக்ல கள்ள டிக்கெட் விற்றவங்க, அடிதடி போட்டவங்க, டிக்கெட்டுக்காக ரசிகருக்கு ரசிகர் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு செத்தவங்க, யாரும் குடும்பத்தை பெருசாக காப்பாற்றணும் மாதிரி சரித்திரம் இல்லை. இதுதான் உண்மை. ஏறத்தாழ எம்ஜிஆர் காலத்துலேயே அது இருந்ததில்ல, சிவாஜி காலத்துலேயே இருந்ததில்ல, இப்பவும் இருக்குதில்ல. ஆனால் இதையும் தாண்டி எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி இப்போவும் சரி, அந்த சினிமாவில் பண்பட்ட ரசிகர்கள் அல்லது இந்த டிக்கெட்டு பிளாக்ல விற்றவங்களாம் யாரோ அவங்கெல்லாம் பின்னாடி எம்எல்ஏ ஆகியிருக்காங்க, கட்சி வட்டம் மாவட்டமெல்லாம் ஆகியிருக்காங்க, அவங்களே மந்திரியும் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை. இப்போவும் அதே மாதிரி நிலம் வருது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு நான் சொன்னேன் இருபத்தஞ்சு லட்சம் பேர், இருபது லட்சம் பேர், சராசரி பத்து லட்சம் பேர்னு போட்டால் கூட பத்து வருஷத்துக்கு ஒரு கோடி பேர், இருபது வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர், கிட்டத்தட்ட மூணு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி இளைஞர்கள் இன்னைக்கு உட்காந்துருக்குறாங்க. இந்த மூணு கோடி இளைஞர்களும் அரசியல் மயப்படுத்தாமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் சொல்லக்கூடிய இடதுசாரியோ வலதுசாரியோ ஒரு தத்துவார்த்த அரசியலுக்குள்ளே வராமல் இருக்கிறதுனால தான் விஜய் மாதிரியான ஆட்கள் அது அரசியல் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சோன்னா அது அரசியல்னா என்னன்னே தெரியாமல் போய் மொய்க்கிறாங்க. அப்போ இந்த இடத்த வெற்றிடமாக இல்லாமல் இந்த அரசியல் பார்வையாளர்கள் நிறைய கொந்தளிக்கிறாங்க இல்லையா, எதுக்குடா நடிகன் பின்னாடி போறேன்னு கொந்தளிக்கிற நீங்களா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி, அவங்களை இந்த வழிக்கு கொண்டு வரோம்னா சினிமா மட்டும்தான் ஒரு சரியான ஒரு இதாக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது.
சினிமாவும்
சினிமாவும் சினிமா இல்லை இல்லை சினிமா தான் இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்களையே ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஏறத்தாழ தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு நீங்கள் மற்றதுக்கு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா என் டி ராமாராவ் வந்தார், எம்ஜிஆரை பார்த்து வந்தார், அதை விட அதிகமான சீட்டுகளை ஜெயிச்சார். ஆனால் ராமாராவ் பின்னாடி தோத்தார்.
பின்ன தோத்தார். இல்லை, அங்கேயும்
ஆனால் கேரளாவில் நீங்கள் பாருங்க, பக்கத்து மாநிலம் ஒன்றும் அசைக்க முடியல. அங்கேயும் வந்து ஒரு பிஜேபிக்காரர் வந்து பிஜேபியில் தான் நின்று ஒரு நடிகர் வந்து எம்பி ஆகிறாரு. ஆனால் ஒரு கட்சியில் நின்று தான் ஆக முடியுது.
அதுதான் அவர் சுரேஷ் கோபியா நின்று ஜெயிச்சிருக்க முடியாது.
ஆனால் அங்கேயும் சூர்யாவுக்கோ கார்த்திக்கோ விஜய்க்கோ யார் வேணாலும் கூட்டம் சேருது. ஆனால் ஓட்டா மாறாது, கண்டிப்பாக சொல்ல முடியும்.
சன்னி லியோனுக்கே பயங்கரமான கூட்டம் அங்க.
ஆமாம். ஆனால் ரசிவு ரசி ஆனால் அது வந்து சினிமா ரசிப்புங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேறன்னு அந்த ஜனங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
அது வேற, அது வேற. இல்லை, அதுதான் நான் உங்கள்கிட்ட அப்பவே சொன்னது, விசிபிலிட்டி. அங்க அங்க உள்ள விசிபிலிட்டி இங்க.
எந்த மாதிரி விசிபிலிட்டி ரெண்டு இருக்குமா அப்போ?
ஆமா, நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க இடதுசாரிகளுடைய இது என்ன பார்த்தீங்கன்னா, கால்பந்து போட்டி நடக்கும்.
ம்
அந்த இந்த தலைவர் அங்கே வந்து உட்கார்ந்துருப்பார். கால்பந்து போட்டி நடக்கும், சாதாரண ரசிகர்கள் கால்பந்து ரசிகர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அங்கே வந்து இ கே நாயனார் உட்கார்ந்துருப்பார்.
ஆ
விசிபிலிட்டி. இவர் யார் நான் பார்த்துருக்கேன், எங்கே பார்த்துருக்கேன், நான் கா ஃபுட்பால் டோர்னமெண்ட்டில் பார்த்தேன் நான். விசிபிலிட்டி அங்கே அது போதுமானதாக இருக்குது. அங்கே நீங்கள் அது
ஒரு அரசியல்வா அரசியல்வாதியோட பிம்பம் எப்படி இருக்கும்னா நாயனார் மாதிரி அச்சுதானந்த மாதிரி இருக்கணும்னு அவங்களுக்குள்ள வரிஞ்சிருக்காங்க.
ஆ நீங்கள் உதாரணத்துக்கு இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன். உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி ஜெயிச்சோன்னு ஏன் ஆதித்யநாத்தை ஆக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆதித்யநாத்துக்கு அந்த விசிபிலிட்டி இருக்கு. அவர் வந்து அரசியல் தாண்டி அவர் மடாதிபதி. அவர் அந்த மடம் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டங்களில் அவங்களுடைய மடங்கள் இருக்குது, இப்பயும் இருக்குது. இப்பயும் அவர் தான் மடாதிபதி. அவர் அதுக்கு அந்த வேலைகளை செஞ்சவர். எல்லா திருவிழாக்களுக்கும் எல்லா கும்பாபிஷேகத்துக்கும் அவர் அங்கே நிற்பார்.
ம் ம்
நீங்கள் அது இது சரியா தவறாங்களோ அப்புறம் இப்போ நீங்கள் எப்படி சினிமான்னு சொல்கிறீங்களோ அந்த விசிபிலிட்டி அங்கே வந்து அவருக்கு எப்படி கிடைக்குதுன்னா இதன் மூலமாக அவருக்கு அவர் தனி அமைப்பு வச்சிருக்காரு.
அதெல்லாம் தெரியாது. ஆமாம் ஆமாம்.
இன்னும் கலைக்கலை, பிஜேபியில் சேர்ந்துட்டாரு, பிஜேபியில் இப்போ வந்து முதலமைச்சராக இருக்காரு. தனி அமைப்பை இன்னும் அப்படியே வச்சிருக்காரு அவர். அந்த தனி அமைப்பு அது மட்டும் இல்லை, அவர் ஒரு வாரிசு அரசியலில் வந்தவர் அவர். ஏன்னா அவர் மடாதிபதி, ஒரு மடாதிபதி இவரை மடாதிபதியை சூஸ் பண்ணுறாரு.
ம்
அந்த பழைய மடாதிபதி தான் எம்பி.
ஓ,
அவருக்கு வயசான உடனே அடுத்து இவர் எம்பி ஆகுறாரு, வாரிசு.
வாரிசு.
அங்கே எப்படின்னா இந்த மடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அந்த மடாதிபதி தான் இவங்களுக்கு அப்பா.
ம் ம் ம்
இந்த சமயத்தில் கூட ஒரு சர்ச்சை ஒன்று வந்துச்சு, ஒரு அட்ரஸில் நூற்றி தொண்ணூற்றி மூணு பேருன்னு ஒரே அப்பா.
ம் ஓ, இவர் தானே அது?
இவர் இல்லை, அது வேற ஒரு மடம், வாரணாசியில் ஒரு மடம், நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர்.
ம் சரி.
அப்பாவுக்கு வயசு ஐம்பத்தெட்டு, பையனுக்கு வயசு எழுபத்தி மூணு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது வேற ஒன்றும் கிடையாது. அந்த மடாதிபதியைத்தான் தங்களுடைய தந்தையாக, நீங்கள் அவருடைய தேர்தல் அஃபிடவிட்லேயே அப்பாங்கிற இடத்துல அப்பாங்கிற இடத்துல பழைய மடாதி இல்லை, இவர் வந்து அவருக்கு அக்கா பையனும் என்னமோ பழைய மடாதிபதிக்கு, அது ஒரு பக்கம்.
மடத்தின் தந்தையா இருக்காரு. மடத்தில் வளர்ந்த பிள்ளைகள் எல்லாம் அப்புறம் சரி. ஓ ஓ அது ஒரு
ஆனால் அந்த விசிபிலிட்டி இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்குமான விசிபிலிட்டி அங்கே வந்து
தமிழ்நாட்டுடைய விசிபிலிட்டி சினிமா மட்டுமல்ல, சினிமா அரசியலுக்கு வரணும்னா பெரியார், அம்பேத்கர், அண்ணா இவங்களும் கூட இருக்கணும்.
சினிமா
எதிர்காலத்தில் எம்ஜிஆரும் இருக்கணும், கலைஞர் இருக்கணும். இதெல்லாம் படங்களாக போட்டுக்கணும்.
கண்டிப்பாக
வெறும் சினிமாவாக இருந்தால் சினிமாவே வேறு, அரசியலுக்கு வந்தீங்கன்னா இந்த பிம்பங்கள் தேவை அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இடத்துல அரசியல் மட்டுமே இந்த மக்களை வந்து இப்படித்தான் கொண்டு போகணும் அப்படின்னு திட்டமிடுறவங்களுடைய எண்ணப்போக்கு எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, புதிய புதிய ஊடகங்களை அந்த அரசியல் அமைப்புகள் தேர்வு பண்ணிக்கணும். இப்போ நம்மளே பேசும்போது சொன்னோம், கேரளாவில் ஒரு மாதிரி, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மாதிரி, தமிழ்நாட்டில் அது சினிமாவாக இருக்குது அப்படின்னா நம்ம இது பண்ணுறோம் இல்லையா? அப்போ அந்த புதிய புதிய ஊடகங்களை அரசியல் அமைப்புகள் தேடிக்கணும். அந்தந்த அவங்களால என்ன முடியுமோ அது. இப்போ சில பேர் கையில் பெரிய காசு இருக்கும், ரெண்டு பத்திரிக்கை ஆரம்பிக்கலாம், ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்கலாம். காசு இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரியான உத்திகளை நம்ம கடைபிடிக்க வேண்டிய அவசியம் வரும். அது இன்னொன்று, இப்படி பண்ணுனாதான் மக்கள் நம்ம பின்னாடி வருவாங்கன்னு அப்படிலாம் நீங்கள் எங்கேயும் நினைக்க முடியாது. இடத்துக்கு இடம் மாறுபடலாம். அது இப்போ
ம் ஆயிரம் நடிகர்கள் இருக்காங்க, எல்லாத்துக்கு முன்னாடியுமா வருது.
ஆ உங்களுக்கு இல்லை இன்னொன்று அப்படின்னா டி ராஜேந்திரன் முதலமைச்சர் ஆயிருப்பார்.
ம்
உங்களுக்கு சினிமா மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் லட்சிய திமுக அதாவது இப்போ லட்சிய திமுகன்னு ஒன்று ஆரம்பிச்சார் அவர்.
பாக்யராஜ் ஆயிருப்பார். ம் ஆமாம் ஆமாம், ஒன்று ஆரம்பிச்சார்.
எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சார் அவர். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தீர்மானிக்கலை. இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேச பற்றி நம்ம பேசணும், கேரளா பற்றி பேசணும், தமிழ்நாடை பற்றி பேசணும். இந்த மூன்றையும் விட்டுட்டு வேற மாதிரி இருக்கும். ராஜஸ்தானில் இருக்கலாம் இருக்கும் நம்ம ஏன்னா வேற வேறையா இருக்கும்.
ஓ ஓ ஆ ஆமாம், விசிபிலிட்டி வேறையா இருக்கு.
அப்போ அந்த விசிபிலிட்டி தான் கடைசியில் முன்னாடி நிற்குது. நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல, அவர் யாருன்னே தெரியாது அப்படி சொல்லுவோம்ல, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ ஒரு ஒரு வேட்பாளர் நிற்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் யாருன்னே தெரியாது, இதுதான் முதல்ல வந்து நிற்கும். அவர் ரெண்டு தேர்தல் நின்றாருன்னா தோத்துருந்தா கூட அறிமுகமானவராக மாறிடுவார். இதெல்லாம் நடக்கும் நமக்கு.
ஆக மொத்தத்தில் நம்ம ம் ம்
நீங்கள் தாமரக்கனின்னு ஒருத்தர் எந்த ஆதரவும் இல்லாமல் அதிமுக அவருக்கு சீட்டு கொடுக்கல, தனியாக நின்று ஜெயிச்சிட்டாரு.
ஜெயிச்சிட்டாரு.
விசிபிலிட்டி. நான் எனக்கு நான் சின்ன வயசுல அவரை நான் பார்த்துருக்கேன். நான் எம்ஜிஆர் போஸ்டர் மேலே சாணி எறிகிறாங்க, இவர் அது முன்னாடி போய் நின்று அந்த சாணியை அவர் மேலே வாங்கிக்கிறாரு. இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்சவராக மாறுறாரு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு நான் சொல்கிறது. நான் விசிபிலிட்டி அவர்.
மனசில் பதிஞ்சிடுறாரு.
ஆமாம், ஊர் முழுக்க வந்து நாரி போய் கிடக்கு. அப்போல்லாம் அப்போல்லாம் எடுப்பு கக்கூசுன்னு சொல்லுவாங்க.
நாயனார் கிரிக்கெட் இதில் உட்கார்ந்த மாதிரி.
அதாவது எடுத்து வந்து போவாங்க இல்லையா, அவங்க வந்து ஏதோ பிரச்சனையாகி எந்த வீடுகள்லையும் அதை எடுக்கலை.
ஆமாம், பக்கெட்டில் எடுத்துகிட்டு போவார். ம்
மான இது நகராட்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எந்த நடவடிக்கை எடுக்கலை.
ம்
ஒரு லாரியை கொண்டு வந்து, மலம் இருக்கக்கூடிய லாரியை கொண்டு வந்து அப்படியே கொண்டு போய் நகராட்சி கமிஷன் வீட்டு வாசல் நிறுத்தி அள்ளி அந்த வீட்டுக்குள்ளே வீசினார் தாமரக்கனி. விசிபிலிட்டி.
மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் அவர் பண்ணது தப்பா ரைட்டு,
அதெல்லாம் அப்புறம் ஒரு விசிபிலிட்டி ஜனங்க மக்கள் மக்கள் மத்தியில் பதிஞ்சிருந்தது.
விசிபிள் தாமரை கண்டு அந்த விசிபிலிட்டி அவர் சாகிற வரைக்கும் அவருக்கு துணை நின்றுச்சு. அது மட்டும் இல்லை, அவர் பையனுக்கும் துணை நின்றுச்சு.
ம்
இந்த இதுதான் அந்த விசிபிலிட்டி.
Correct correct.
நீங்கள் ஒவ்வொரு இடங்கள்ல அப்பாவும் அப்படின்னா அவர் சுயேட்சையா நின்று ஜெயிக்க முடியுது அவரால். ஒரு ராதாபுரம் தொகுதியில் விசிபிலிட்டி. இவரா இவரெல்லாம் நீங்கள் ஒரு முறை இவரை பற்றி சொல்லுவாங்க, நம்ம ஜெயக்குமாரை பற்றி சொல்லுவாங்க.
ம்
அவருடைய இப்போ போன முறை தோத்துட்டாரு, அது வேற.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர்.
அவரை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய தொகுதியில் ஃபங்க்ஷன் விழான்னு சொல்லி அவருக்கு யார் மூலமாவது அந்த அழைப்புதல் வந்துச்சுன்னா அவர் அங்கே நிற்பார். அப்படி
ம்
அப்படி ஒரு இது. இன்னொன்று, விஜய் வர்றதுனால நான் எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் தோணுது என்னன்னா, புதிய மிட்டா மிராசுகள் உருவாகலாம். vijayakanth சில மிட்டா மிராசுகள் உருவாக்குனார், மாஃபா பாண்டியராஜன் மாதிரி.
இல்லை, நம்ம நீங்கள் சொல்கிறது ஒரு வகை.
இன்னும்
எம்ஜிஆர் எம்ஜிஆர் மிட்டா மிராசுகள் உருவாக்குனாரு. அதுக்கப்புறம் வந்த எல்லாருமே மிட்டா மிராசுகள் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம கொஞ்சம் வந்து ஊபி தமிழ்நாட்டை ஒப்பிட்டு ஒரு விஷயத்தை பேசணும்.
பேசு. ஆமா,
மிட்டா மிராசுகள் வந்தாலும் அந்த ஜாதி அந்த பணையார்த்தனத்தை அந்த மிட்டாசு மிராசுகளை வச்சே உடைக்கிறது ஒன்று இருக்குதுல்ல, அது இந்த நடிகை சக்தியால் முடியுதுன்னு ஒன்று நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ அது அதான் யாருக்கு விசிபிலிட்டி இருக்கோ அவர் கண்டிப்பாக அடிப்பார். அது அது என்னவா இருந்தாலும் சரி, அது ஜாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, எது வேணாலும்
முழுமையாக தன்னை ஜாதியோ தன் மதமோ நேரடியாக காட்டிக்கிறதுக்கு மறைமுகமாக இந்த சினிமா மூலமாக அந்த விசிபிலிட்டி மூலமாக இதை மறைச்சு வேணா நிற்கலாம் முடிய மிட்டா மிராசுகளோட ஆதிக்கம் தான் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் சொல்ல வர்றீங்க.
நாம் சொல்றது புதிய மிட்டா மிராசுகள். அது என்னன்னா ஒன்றும் இல்லை, பணம் படைத்தவர்களாக மாறலாம் சில பேர்.
ஓகே.
ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சியில் தேர்தல் செலவுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா அதை அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க. எப்படி ஜெயிக்க போ
ஆமாம் ஆமாம், அது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
நிறைய பேர் நம்ம
ஆமாம், இப்போ கூட ஒருத்தர் ப பத்து பதினோரு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு.
நிலம் வாங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா சொல்றேன் அந்த மாதிரி. அப்போ இவர் புதிய மிட்டா மிராஸ் தான் இப்போ உருவாயிருக்கிறவர்
ஆமாம் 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 கட்சி தலைவராக இருந்தே மிட்டா மிராஸ் ஆகிட்டாரு.
இல்லையா அவங்களுக்கு?
ஆமாம், ஐபிஎஸ்ஸாக இருந்தவர்.
அது மாதிரி சிலரை இந்த கட்சியும் உருவாக்கலாம்னு சொல்ல வந்தேன் நான்.
ஓகே, ஒரு நல்ல விவாதம். விசிபிலிட்டி பற்றி நல்லாவே சொன்னீங்க, ரொம்ப நன்றி. இன்னொரு சந்திப்பில் நல்ல கலந்துரையாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.